பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம எதுக்காக இந்த இதெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இருந்தாலும் என்னுடைய கணவரும் இப்போ வந்தார், அவரை பிடிச்சி போட்டாச்சு. என்ன
அது வழக்கமாக நடக்கிறது தான், அது ஒன்றும் பெருசு இல்லை.
நடக்கிறதா எப்பயுமே இந்த டைம் நான் வீடியோ
உள்ள
எடுத்துட்டு இருக்க டைம்ல இவர் வருவார்.
கம கமன்னு வாசம் வரும்.
வந்தாருன்னு அப்படியே உள்ள வருவார்.
உடனே சரி உள்ளே வந்து என்ன செய்கிறாங்கன்னு அப்படியே பார்ப்பேன். பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா அப்படியே எனக்கு லேட்டாகும் லேட்டாகும்பாங்க. நீங்கள் போங்க அப்புறம் தரேன் அப்புறம் தரேன்பாங்க. உடனே அதை கொஞ்சமாக நைஸாக கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடுவேன் நான் நைஸாக. அந்த மாதிரி இப்போ எதுன்னா, இப்போ கிளினிக்கில் வந்து நர்சஸ் இருக்காங்க, அவங்க ஃபார்மசி பார்க்குறவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல். எங்களை பொறுத்தளவுக்கு எவ்ரி டே எப்போ பார்த்தாலும் அந்த டென்ஷன்லேயே வேலை பார்க்கணும், பேஷண்ட் வருவாங்க, ஊசி போடணும் அப்படின்னு இருக்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அவங்கள வெளியில் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு டூர் அனுப்புகிறோம். நானும் மேடம் சேர்ந்து ஒரு டூர் அனுப்புகிறோம். அதுக்காக தான் அவங்க ப்ரிப்ரேஷன்லாம்.
ஆமாம்,
ஏன்னா அந்த மாதிரி பண்ணுறப்ப அவங்களுக்கும் நல்லா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும், நல்லா இருக்காங்க, அவங்களும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அதுக்காக நம்ம இந்த டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதே
அதுக்காக தான் மேடம் வந்து ஸ்பெஷலாக நான் சொன்ன உடனே வாலண்டரியாக வந்து நானே பண்ணி கொடுத்துறேன், எதுக்கு நீங்கள் வந்து வெளியிலலாம் சொல்கிறீங்க, அது ஹெல்த்தியாக நானே பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இப்போ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான்லாம் thanks இல்லை.
ரொம்ப மேடத்துக்கு ரொம்ப thanks. Okay.
நம்ம வீட்டில் இருங்க, நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எல்லாருமே வந்து நம்ம பிள்ளைங்க மாதிரி தான். இவர் வந்து அவங்க கொஞ்சம் டல்லாக இருந்தாலே கண்டுபிடிச்சிருவாரு, என்னாச்சு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்டுருவாரு. என்கிட்ட வந்து கேட்டார், ஹேமா இந்த மாதிரி வந்து கிளினிக்கில் இருக்கவங்க எல்லாம் டெய்லி வேலைக்கு வந்துக்கிட்டே இருக்காங்கப்பா, அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு டூர் ஏதாவது அனுப்பலாமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், தாராளமாக அனுப்புங்க, நான் வந்து இந்த ஃபுட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் சார் அவர் வந்து என்ன சொன்னார், வத்த குழம்பு இல்லைப்பா, புளியோதரை பொடியை வச்சு சாப்பாடு செஞ்சு கட்டி கொடுத்துரு, நீ ரொம்ப வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னாரு.
Puliyodarai madam, puliyodarai mix.
சொன்னீங்களா இல்லையா?
ஆமாம் சொன்னேன். அதனால் அப்புறம் அவங்களே வந்து சரி நான் வாலண்டியராக வந்து இதெல்லாம் செஞ்சு தரேன்னாங்க. சரி ஏன் கஷ்டப்படுற அப்படின்னா பரவாயில்ல செஞ்சுட்டாங்க.
புளியோதரை மிக்ஸும் சூப்பராக இருக்கும். புளியோதரை மிக்ஸும் சூப்பராக இருக்கும். அதை வச்சு எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெயை லேசாக காய வச்சுட்டு அதை தூக்கி அதில் போட்டு அதுக்கப்புறம் சாதத்தை போட்டு கிளறி எடுத்துகிட்டு போனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஏன் கைப்பட நம்ம இந்த மாதிரி தொக்கு, ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி தொக்கெல்லாம் செஞ்சு கொடுங்கம்மான்னு. எல்லாருக்கும் என்னால் செஞ்சு கொடுக்க முடியாது. நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காவது நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு தொக்கு, அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து இப்போ நான் செஞ்சிட்ருக்கிறது தக்காளி தொக்குப்பா. இட்லி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
சரிப்பா, எல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பா. எனக்கு டைம் ஆச்சுங்க, நான் கிளம்புறேன். நன்றி, வணக்கம்.
பாருங்க, 2 கிலோ அளவுக்கு தக்காளி நான் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் தான் சரி முழுசாவே காமிச்சிட்டோம்னா அவங்களுக்கு தெரியுமேன்றதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 1.5 கிலோ அளவுக்கு தக்காளி இருக்குது. இதில் வந்து 1/2 கிலோ அளவுக்கு தக்காளி இருக்குது. கட் பண்ணி இதை தொடச்சிட்டு கட் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணணும், மிக்சியில் போட்டு வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். தக்காளியை மட்டும் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு 4 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுலேயே ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், 100 கிராம் அளவுக்கு பூண்டு, சின்ன பூண்டாக இருக்கிறது 50 கிராம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், தனியாக எடுத்து வச்சேன் தாளிக்க போடலாம் அப்படின்ட்டு. மீதி இருக்கிற கொஞ்சம் பெருசாக இருக்கிறத மீதி 50 கிராமை வந்து நம்ம இதிலே அரைக்க போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக இதை மட்டும் தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இதுலேயே வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த கோதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதையுமே இதில் அரைக்க போட்டுடலாம். இது ப்ரிசர்வேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த புளி தான். அதனால் இந்த புளி, அதுக்கப்புறம் காரம், எண்ணெய், உப்பு, இதுதான் வந்து இதோட ப்ரிசர்வேட்டிவ். அதனால் இதை கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த தக்காளி தொக்குக்கு டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், மிளகு ஒரு 1/4 ஸ்பூன், 3/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 3 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், வறுத்ததை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 ml அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு கிலோவுக்கு நீங்கள் 100 ml ஊற்றுங்க, அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இது 200 ml அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனோட கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 25 மிளகு, ஜீரகமும் ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா கால் ஸ்பூனோட கம்மியாக எடுத்துக்கலாம், போதும். பாருங்க, எல்லாமே நல்லா பொரியட்டும். மீதி இருக்க 50 கிராம் அளவுக்கு பூண்டை இதிலே போட்டுடலாம். பாருங்க, இதுலேயே நம்ம கருவேப்பிள்ளையும் 3 எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பூண்டு இஞ்சி இதெல்லாம் இருந்ததுல இதையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்க, காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ரெட் சில்லி பவுடர் 2 ஸ்பூன் அளவுக்கு, 2 கிலோவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு போதும். ஏன்னா வெயில் காலம் அப்படிங்கிறதுனால காரம் ரொம்ப வேண்டாம். இதுலேயே நம்ம மல்லித்தூள் எவ்வளோ சேர்க்கலாம்னா அதே ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த பவுடரையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதோட பச்சை மணம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ 2 கிலோ தக்காளியை இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு தட்டை வந்து லேசாக மூடி வைக்கலாம். லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி மூடி வச்சுக்கணும். நம்ம ஃபுல்லாகவே மூடி வச்சிட்டோம்னாலும் அடி பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் லேசாக அப்படியே மூடாமல் வச்சிட்டோம்னாலும் வெளியிலெல்லாம் தெரிச்சிரும். அதனால் லேசாக அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் லேசாக கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா சுருண்டு வரும் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு. அப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன். கரெக்டாக இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. அப்புறம் சார் என்ன சொன்னார், புளியோதரை பொடியை வச்சுட்டு நம்ம சாதம் கிளறி கொடுத்துக்கலாம்ப்பா அப்படின்னாரு. நான் சொன்னேன் வேண்டாம் வேண்டாம், அது மாதிரி இட்லிக்கு வந்து பொடியெல்லாம் இருக்கு இல்லையா அதை கொடுத்துடலாம் அப்படின்னாரு. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கொடுத்துடலாம். அவங்க வந்து வேணுன்றதை அவங்க வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். இது எல்லாமே இவர் தான் அரேஞ்ச் பண்ணுறாரு. போயிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் ஃபுட்டுக்கு எல்லாத்துக்குமே சார் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. தயிர் சாதம் அந்த மாதிரிலாம், அப்புறம் வத்தல் தொட்டு சாப்பிட்றதுக்கு வத்தல் இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். அப்புறம் தயிர் சாதத்துக்குலாம் இந்த தொக்கை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கெட்டி ஆகணும். அப்படி ஆனாதான் நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது கொடைக்கானலில் தான் அவங்க போகிறாங்க. அப்போ அங்கெல்லாம் வந்து ஹில் ஸ்டேஷனில் இன்னும் நல்லா கூலிங்காக இருக்கும் போது கெட்டும் போகாது. ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ்க்கு நம்ம வந்து புளி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால. இந்த தொக்கு ரெடி ஆனவுடனே உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இப்படி மறைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா தெறிக்கும். பாருங்க, நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இருந்தாலுமே இன்னும் தொக்கு வந்து இன்னும் நல்லா கெட்டி ஆகணும். பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்குன்ட்டு. இப்போ அப்படியே மூடி வச்சிருவோம். அடிக்கடி ஆனால் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு 15 நிமிஷம் கழித்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக அப்படி மூடி வைங்க, இல்லைன்னா பக்கத்தில் ஸ்டவ்லெல்லாம் தெரிச்சிரும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். தொக்கு பாருங்கள், நல்லா ஜம்முன்னு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பார்க்கும் போதே பாருங்கள் இப்படி இருக்குது. இது நீங்கள் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் திக்காக கூட வரட்டும். இது வந்து நமக்கு இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம், சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்லாம். உடனே நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த அளவுக்கு அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். இல்லைன்னா இன்னொரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க, உங்களுக்கு ஊறுகாய் மாதிரி இருக்கும். இது வந்து தொக்கு, இது ஊறுகாய் கிடையாது, தொக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதித்து நல்லா வந்ததுன்னா அது ஊறுகாய் மாதிரி இருக்கும். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தொக்கு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சாதம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிளறி சாதம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அருமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, இன்றைக்கி வந்து இந்த தக்காளி தொக்கு நல்லா சூப்பராக வந்துருச்சு. இந்த தக்காளி தொக்கு வந்து இட்லியெல்லாம் நல்லா பந்து மாதிரி ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா அந்த இட்லிக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். இது தாராளமாக ஒரு எல்லாருமே ரெண்டு ரெண்டு கரண்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமாக இது வந்து ஒரு 25-30 பேர் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட நான் வந்து பொடியும் கொடுத்து அனுப்ப போகிறேன். இந்த இட்லி பொடி, அப்புறம் வந்து இது எள்ளு பொடி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சோம்னா அதையும் கொஞ்சம் சைடில் வச்சுட்டு இதையும் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க சப்பாத்தி செஞ்சுக்கிறாங்க, கிளினிக்லேருந்து வரவங்க அவங்க சப்பாத்தி செஞ்சுக்கிறாங்க. நான் வந்து இட்லியும் இதுவும் வந்து கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் புளி சாதம், தயிர் சாதம் கொடுத்து அனுப்பிச்சிடலாம். நான் நம்ம கிளினிக்கில் இருக்க பிள்ளைங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். அவங்க இட்லியோட சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க என்ஜாய் பண்ணுறதுல இருப்பாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டும். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.